குறள் எண் 44, அதிகாரம் இல்வாழ்க்கை. pazhiyanji paathoon உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். pazhiyanji paathoon உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பொருள்: பொருள் சேர்க்கும் போது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்யும் போது பகுத்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை. இப்போ குறளோட ஒவ்வொரு வரியையும் எடுத்து அதற்கான பொருளை விளக்கமாக பார்க்கலாம். முதல் வரியை எடுத்துக்கலாம். pazhiyanji paathoon உடைத்தாயின் வாழ்க்கை. பழி அஞ்சி எப்படின்னா என்ன பொருள்? பழி அதுக்கு என்ன பொருள்னா தீவினை, கெட்ட செயல். அஞ்சி அப்படின்னா பயந்து. அப்போ பழி அஞ்சி இதுக்கு என்ன பொருள்னா கெட்ட செயல்களை செய்வதற்கு பயந்து அப்படிங்கிற பொருள். அடுத்து பாத்தூன், இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பாத்து கூட்டல் ஊன். பாத்து அப்படின்னா என்னன்னா பிரித்து கொடுத்தல், பகிர்ந்தளித்தல், அதைத்தான் பாத்து அப்படின்னு சொல்றாங்க. ஊன் அப்படின்னா உண்ணுதல் அப்படிங்கிற பொருள். இப்போ பாத்தூன் அப்படின்னா என்ன? பகிர்ந்து உண்ணுதல். அடுத்து உடைத்தாயின். உடைத்தாயின் அப்படின்னா உடையதானால், அதை மேற்கொண்டால் அப்படிங்கிற பொருள். அடுத்து வாழ்க்கை. வாழ்க்கைனா இல்வாழ்க்கை. இப்போ முழுவரையும் எடுத்துக்கலாம். pazhiyanji paathoon உடைத்தாயின் வாழ்க்கை. கெட்ட செயல்களை செய்வதற்கு அஞ்சி பகிர்ந்து உண்ணுதலை மேற்கொண்டால் இல்வாழ்க்கை. இரண்டாவது வரி, வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். வழி எஞ்சல் அப்படின்னா என்ன பொருள்? இதை எப்படி பிரிக்கலாம்? வழி கூட்டல் எஞ்சல். எஞ்சுதல் அப்படின்னா என்ன? ஒன்று முடியாம நிற்குது, அரைகுறையா நிற்குது, அதைத்தான் எஞ்சல், எஞ்சுதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஏதோ ஒரு வழி முடியாம நிற்குது, இதைத்தான் வழி எஞ்சல் அப்படின்னு சொல்லுவோம். வழி எஞ்சல் எஞ்ஞான்றும், இதுக்கு என்ன பொருள்? ஞான்று அப்படின்னா நாள், நேரம், காலம், இந்த பொருள். அப்போ எஞ்ஞான்றும் அப்படின்னா என்ன பொருள்? என் நேரமும் என் நாளும் எப்பொழுதும் அப்படிங்கிற பொருள். எஞ்ஞான்றும் இல், இல்லைன்னா இல்லை. இப்போ இரண்டாவது வரியை முழுசா பார்க்கலாம். வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். வழியில் எப்போதும் எந்நாளும் குறைவு ஏற்படுவது இல்லை. இதுதான் இரண்டாவது வரியோட பொருள். இப்போ இரண்டு வரியையும் சேர்த்து குறளுக்கான முழு பொருளையும் பார்க்கலாம். கெட்ட செயல்களை செய்வதற்கு பயந்து பகுத்து உண்பதை மேற்கொண்டால் ஒருவனது இல்வாழ்க்கையின் வழியில் எப்பொழுதும் எந்த குறையும் ஏற்படுவதில்லை. இதுதான் இந்த குறளோட முழு பொருள்.
இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இல்வாழ்வானோட வாழ்க்கை நல்லபடியா எந்த ஒரு இடையூறும் இன்றி நடக்கணும், நிறைவானதாக அமையணும் அப்படின்னா அவன் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. முதல்ல என்ன சொல்லியிருக்காரு? பழியஞ்சி, தீவினைகளுக்கு அஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒருத்தன் பொருளை சேர்க்கும் போது, அவன் பணம் சம்பாதிக்கும் போது மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காம நல்ல வழியில பொருளை சேர்க்கணும். அப்படி சேர்த்த பொருளை எப்படி செலவு செய்யணும் அப்படின்னா, பாத்தூன். இங்க பகிர்ந்து உண்ணுதல் அப்படிங்கிறது நாம சாப்பிடும்போது அந்த உணவை எல்லாருக்கும் பகிர்ந்து அளிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நாம சேர்த்த பணம் பொருளை யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், நாம மட்டும் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான். இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது பாருங்க, பகிர்ந்து அளித்தால் மட்டும் போதாது, அந்த பொருள் அந்த பணம் எப்படி சேர்த்ததா இருக்கணும்? தீவினைகள் செய்யாமல் நல்வினையால் சேர்த்த பணமா இருக்கணும். ஏன் நம்ம தீவினை செய்து சேர்த்த பொருளை பகிர்ந்தளித்தா நமக்கு புண்ணியம் சேராதா? அது நல்லது இல்லையா? அப்படின்னா அப்படி இன்னொருத்தருக்கு சேர வேண்டிய பொருளை நாம கைப்பற்றி அதுல எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, அதற்கான புண்ணியம் நம்மை வந்து அடையாது. நாம என்ன செஞ்சு அந்த பொருளை எல்லாம் ஈட்டணுமோ, என்ன கெட்ட செயல் செஞ்சு நாம் அந்த பொருளை ஈட்டணுமோ அந்த பாவம் நம்மை வந்து அடையும். அந்த பொருள் யாருக்கு போய் சேர வேண்டியதோ அவங்களுக்கு தான் இந்த புண்ணியம் சென்று சேரும். அதனால நம்ம பொருள் சேர்க்கும் போது எந்த ஒரு தீவினையும் செய்யாமல் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும். அப்படி இல்லாம ஒரு இல்வாழ்வான் தீவினையால் பொருள் சேர்த்து வாழ்ந்தான் அப்படின்னா அவனுடைய சந்ததியில் கூட தடைகள் ஏற்படலாம். அவனுக்கு குழந்தையின்மை இல்ல அவங்களுடைய சந்ததியினருக்கு குழந்தையின்மை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நினைப்போம், நான் எந்த ஒரு தவறான வழியிலையும் பொருள் சம்பாதிக்கல, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், அந்த காசை நான் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காகவும் மட்டும் செலவு பண்றேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வள்ளுவர் அதையும் தவறு அப்படின்னு சொல்றாரு. பொருள் சேர்க்கும் போது நல்வினை செய்து சேர்க்கணும், அப்படி சேர்த்த பொருளை பகிர்ந்து அளித்து தான் உண்ணணும். ஒரு இல்வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போ நிறைவானதா அமையும்? நாம நிறைய பொருள் சேர்த்து செல்வந்தனாக ஆடம்பரமாக வாழும்போது மட்டும் இல்லை, இப்படி நாமும் நிறைய பேருக்கு உதவி செய்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கான உதவியும் நம்மை வந்து சேரும். இப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு மிகப்பெரிய இடையூறும் இல்லாமல் சீராக போகும், நிறைவானதாக அமையும். இந்த குறளோட பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.